நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு பன்னிரு படைக்களம் அத்தியாயம் முப்பத்து மூன்று. கன்னியாகுப்ஜத்தை ஆண்ட காதி குசர்குலத்தின் முதன்மை பேரரசன் என்று கவிஞர்களால் பாடப்பட்டான். கங்கை ஒழுகிச் சென்ற நிலமெங்கும் இருந்த பல்லாயிரம் ஊர்களில் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையேனும் அவனுடைய பேர் சொல்லி கதைகள் சொல்லப்பட்டன என்றனர் நிமித்திகர். விஷ்ணுவிலிருந்து பிரம்மன், பிரம்மனிலிருந்து சந்திரன், சந்திரனிலிருந்து புதன் என நீளும் குல வரிசையில் குசநாபனுக்கும் கிருதாசிக்கும் மைந்தனாக பிறந்தான். பாடிப்பரவும் சூதர்களின் சொற்கள் அனைத்தும் போதாத பெருந்திரள் வீரன் என்று வளர்ந்தான். முடிசூடி அமர்ந்ததும் காசி மன்னன் மகள் மோதவதியை மணந்தான். காதியின் பிறப்பின் போதே அவன் ஆரியவர்த்தத்தை வெல்வான் என்றும் காங்கேய நிலத்தில் ஓர் அஸ்வமேதத்தை செய்வான் என்றும் நிமித்திகரின் சொல் இருந்தது. அத்துடன் அவன் குருதியில் பிறக்கும் இரு குழந்தைகளில் ஆண் மாமுனிவராக ஆவான் என்றும் பெண் அருமுனிவருக்கு தவத்துணைவி என்றாகி புகழ் பெறுவாள் என்றும் நிமித்திகர் சொல் இருந்தது. இளமையிலேயே அச்சொல்லை கேட்டு வளர்ந்த காதி மணம் முடித்து அரியணை அமர்ந்த பின்னர்தான் அதன் உண்மை பொருளை உணர்ந்தான். தன் மைந்தன் துறவியாகிவிடக்கூடும் என்னும் அச்சம் அவனை துயிலிலும் தொடர்ந்தது. ஒவ்வொரு முறை தன் அரசியை பார்க்கையிலும் இவள் எனக்கு அரசனையும் அரசியையும் பெற்றுத்தரப்போவதில்லை என்ற எண்ணமே எழுந்து உள கசப்பை வளர்த்தது. அவளுடன் அவனுக்கு உறவென்பதே இல்லாதாயிற்று. ஒரு முறை தென்னகத்து நிமித்திகர் ஒருவர் அவன் அவைக்கு வந்தார். பிறக்கவிருக்கும் மைந்தனின் நெறி என்ன என்று காதி அவரிடம் கேட்டான். அரசியை நடந்து செல்லும்படி சொல்லி அக்காலடி பதிந்த கோணத்தை கொண்டு குறி தேர்ந்து நிமித்திகர் சொன்னார். அரசே, இம்மைந்தன் அஸ்வமேத வேள்வி செய்வான். எங்குமில்லாத நாடொன்றை தனக்கென உருவாக்குவான். மண்ணில் பிறந்த பேரரசர்களில் முதல் எழுவரில் ஒருவனென்றே திகழ்வான். காதி திகைத்து, நன்கு தேர்ந்து உரையுங்கள் நிமித்திகரே, இதற்கு முன் வந்த நிமித்திகர்கள் பிரிதொன்று உரைத்தனர் என்றான். நிமித்திகர் சொல் கூர்ந்து, ஆம், பிரிதொரு குறியும் தென்படுகிறது. விண்ணோரும் தொழும் மாமுனிவனென்றே ஆவான் என்றார். அவன் நெறி என்ன என்று சொல்லுங்கள் நிமித்திகரே என்றான் காதி. அரசே, அது பகடையின் இரு பக்கங்களை போன்றது. உங்கள் ஊழும் அவனை ஆளும் தெய்வங்களும் அதை அமைக்கலாம், அல்லது அவற்றுக்கே தெரியாமல் இருக்கலாம் என்றார். அதை நான் முடிவெடுக்கிறேன். என் மைந்தன் பேரரசன் என்றே வளர்வான். துறவென்று ஒன்று இருப்பதையே அவன் அறியப் போவதில்லை என்று வஞ்சினம் உரைத்தான். சிம்மத்துக்கு குருதியை கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை அரசே என்றார் நிமித்திகர்.
சிம்மம் என்பது ஒரு குருளையில் காடு உருவாக்கி எடுக்கும் விலங்குதான். அரண்மனைகளில் பாலும் அமுதும் உண்டு. குழவிகளுடன் களியாடி மகிழும் சிம்மங்களை கண்டுள்ளேன் என்றான் காதி. பதினெட்டாண்டு காலம் மூதாதையர் ஆலயங்கள் அனைத்திலும் நோன்பு கை கொள்க, மைந்தன் விண் கனிந்து மண் நிகழ வேண்டும் என்று சொல்லி நிமித்திகர் சென்றார். மூதவதி தன் கணவனின் விழைவுப்படி பேரரசனை மைந்தனாக பெறுவதற்கே விழைந்தாள். அதன் பொருட்டே நோன்புகளும் இருந்தாள். ஆனால் சித்திரை முழு நிலவு நாளில் அவள் ஒரு கனவு கண்டாள். அதில் வெள்ளி நிற ஒளி வீசும் உடல் கொண்ட தன் மைந்தனை அவள் கண்டாள். அவன் அவள் கையை பற்றியபடி துள்ளியும் சிரித்தும் நகைமொழியாடியும் உடன் வந்தான். அவள் அவனிடம் இன்மொழிகள் சொல்லி கொஞ்சிக் கொண்டிருந்தாள். பூத்த மலர்களால் ஆன அச்சோலையில் அவர்களுக்கு எதிரில் ஒரு சிறு சுனையை கண்டார்கள். அடியிலே என சென்ற ஆழத்தால் அழுத்தமான நீளம் கொண்டிருந்தது அது. அன்னையே, நான் அதில் இறங்க விழைகிறேன் என்று அவன் சொன்னான். இல்லை, நீ செல்லலாகாது என்றாள். நான் அதற்காகவே வந்தேன் என்று சொல்லி அவன் அவள் கையை உதறிவிட்டு அதை நோக்கி ஓடினான். மைந்தா, மைந்தா என்று நெஞ்சுடைந்து கதறி அவள் அழுதாள். அவன் அந்நீர் சுழலில் விழுந்து மூழ்கி மறைந்தான். அவள் அலறியபடி விழித்து கொண்டாள். கைகளால் செய்கையை அறைந்தபடி அழுத அவளை சேடியர் ஆறுதல் படுத்தினர். பன்னிரு நாட்கள் அவள் பெருந்தவிப்பில் அழுது கொண்டும் விம்மிக் கொண்டும் இருந்தாள். மீண்டும் அக்கனவு வந்தது. அவள் அச்சுனை அருகே அமர்ந்திருக்கையில் பொன்னுடல் கொண்டவனாக அவள் மைந்தன் எழுந்து வந்தான். அன்னையே என்று அவன் புன்னகை செய்தான். அவள் மைந்தா என்று களிப்புடன் கை நீட்டி கூவினாள். அன்னையே, மகிழ்க, நான் ஹிரண்யனானேன் என்றான். ஏன் சுனையில் நின்றிருக்கிறாய்? மேலே வா என்றாள். என் எடைக்கு கீழ் நீ நோக்கலாகாது என்று அவன் சொன்னான். கனவு கலைந்த போது அவள் புன்னகையும் பெருமூச்சுமாக படுக்கையில் புரண்டாள். அக்கனவை அவள் எவரிடமும் சொல்லவில்லை. பல நாள் தனக்குள்ளே அதை வருடியும் தழுவியும் அணைத்தும் ஒளித்தும் வைத்திருந்தாள். மூதவதிக்கு முதலில் பிறந்த மகள் சத்தியவதி என்னும் பெயர் கொண்டு வளர்ந்தாள். அவளை பிருகு குலத்து முனிவர் ருசிகருக்கு மணம் முடித்தளித்தனர். மூதவதி பதினெட்டாண்டு காலம் தவம் புரிந்து மைந்தனுக்காக காத்திருந்தாள். சத்தியவதி பிருகு குலத்தின் தோன்றலுக்காக காத்திருந்தாள். ஒரு நாள் ருசிகரின் தவக்குடலில் அன்னையும் மகளும் அவர் செய்யும் பித்ரு வேள்வி ஒன்றில் கலந்து கொண்டனர். மூதாதையருக்கு அவியளித்து நிறைவு செய்து விழிகள் அவர்களின் அருளால் ஒளிவிட திரும்பிய ருசிகர் இரு அன்னையரையும் நோக்கி, நன்மக்கள் பேருக்கென இங்கு வந்துள்ளீர்கள், உங்கள் உள்ளம் விழைவது உடலில் நிறைக என்றார். அவியென படைக்கப்பட்ட கனிகளில் எஞ்சிய இரண்டை எடுத்து ஒன்றை மோதவதியிடம் அளித்து, அன்னையே, நாடாளும் பெருந்திரள் வீரனை மைந்தனாக பெறுக என்றார். இன்னொரு கனியை தன் மனைவியிடம் அளித்து, நம் குலத்தின் தவநெறியை வாழச் செய்யும் மைந்தனை பெறுக என்று வாழ்த்தினார்.
அப்போது மோதவதி அறிந்தாள் அவள் பெற விரும்பிய மைந்தன் யார் என்று. ஆனால் அதை சொல்லென்று ஆக்க முடியாமல் அவள் புன்னகையுடன் அதை பெற்றுக்கொண்டாள். ஹேக்கையர்களுடன் பூசலில் குடியழிந்து மண் இழந்து கன்னியாகுப்ஜத்திற்கு வந்து குடியிருந்த பிருகு குலத்தின் ருசிகரின் மனையாட்டியான சத்தியவதி தன் கையில் இருந்த கனியை விரும்பவில்லை. அவளும் புன்னகையுடன் அக்கனியை பெற்றுக்கொண்டாள். பிரம்மத்தை அறிந்தும் இரு பெண்டிரின் உள்ளத்தை அறியாத ருசிகர் வாழ்த்தி விடையளித்தார். இரு அன்னையரும் கனிகளுடன் தங்கள் அரண்மனைக்கு திரும்பிய போது சொல்லாமலேயே உள்ளங்கள் விழைவுகளை பரிமாறிக்கொண்டன. தேரிலிருந்து இறங்கும் போது சத்தியவதி தன் அன்னையின் கனியை தன் கனியுடன் கைமாற்றிக் கொண்டாள். அன்னை கருவுற்று பிறந்த மைந்தனுக்கு கௌசிகன் என்று பெயரிட்டனர். மகள் ஈன்ற மைந்தன் ஜமதக்னி என்று அழைக்கப்பட்டான். அரசனின் மைந்தன் வாள் கொடுத்து வளர்க்கப்பட்ட முனிவனாக இருந்தான். முனிவரின் மைந்தன் வேதமளித்து வளர்க்கப்பட்ட வீரனாக இருந்தான். வாளின் மெய்ஞானத்தை கௌசிகன் கற்றான். மெய்மையின் குருதி விடாயை ஜமதக்னி அறிந்தான். இருவரையும் இரு களங்களில் வைத்த பின் தெய்வங்கள் நாற்களத்திற்கு மேல் குனிந்து முகவாயில் கை சேர்த்தமர்ந்து விழி கூர்ந்தன. காதி தன் மைந்தன் அறிந்த மொழியிலேயே துறவென்றும் தவமென்றும் முனிவரென்றும் ஒரு சொல் கூட இல்லாத சூழலை அமைத்தான். அரண்மனையிலும் கல்விச்சாலையிலும் ஆடுகளங்களிலும் கௌசிகனை சூழ்ந்த எவர் நாவிலும் அவை எழலாகாதென்ற ஆணை இருந்தது. அவன் முன் தவக்கோலத்துடன் எவரும் வரவில்லை. அவனுக்காக கதைகளும் நூல்களும் திருத்தி அமைக்கப்பட்டன. அவன் அன்னைக்கு கணவனின் ஆணை இருந்தமையால் அவளும் மைந்தனிடம் தவமென்ற சொல்லில்லாமலேயே உரையாடினாள். ஆனால் அவள் கனவில் அவன் பொன்னுடலுடன் வந்து கொண்டே இருந்தான். எனவே அவன் விழி நோக்கி பேசுவதை அவள் தவிர்த்தாள். பின்னர் அவனை அவள் சந்திப்பதே அரிதென்றாயிற்று. தேர்ந்த நூற்றெட்டு போர் வல்லுநர்களால் கௌசிகன் படைக்கலமும் களச்சூழ்கைகளும் பயிற்றுவிக்கப்பட்டான். பன்னிரு அரசியல் அறிஞர்கள் அவனுக்கு ஆட்சி தொழில் கற்பித்தனர். வஞ்சம் கொண்டவனின் வாள் என ஒவ்வொரு சொல்லாலும் கூர் தீட்டப்பட்டான். ஏறு தழுவுதலுக்கு வளர்க்கப்படும் களிற்றேறு போல ஒவ்வொரு நாளும் சினமேற்றப்பட்டான். கருமியின் கனவு என அவனுள் மண்ணாசை வளர்க்கப்பட்டது. மண்ணில் நிகரற்றவன் என்றும் மண் அனைத்திற்கும் இயல்பாகவே உரிமை கொண்டவன் என்றும் வெல்வதற்கென்றே பிறந்தவன் என்றும் அவன் எண்ணலானான். சொல்லறிந்த நாள் முதல் வணங்காத எவரையும் அவன் தன் முன் பார்க்கவில்லை. மறுப்பென ஒரு சொல்லும் கேட்கவில்லை. ஆணவம் ஒரு அரிய படைக்கலம். பிற அனைத்து படைக்கலங்களையும் அது பன்மடங்கு ஆற்றல் கொள்ளச் செய்கிறது. அதை உடைக்காமல் பிற படைக்கலங்களை முறிக்க எவராலும் இயலாது.
கௌசிகனின் படைகளுக்கு முன் ஆரியவர்த்தம் பணிந்தது. ஆசுரம் சிதறியது. அரக்கர் நாடுகள் அழிந்தன. வெண்பனிப்புகைக்குள் அமைந்த கின்னர கிம்புருட நாடுகளும் அவனுக்கு ஆட்பட்டன. அவன் ஓர் அஸ்வமேத வேள்வி நிகழ்த்தினான். ஆரியவர்த்தம் எங்கும் அவன் செந்நிற வேள்வி குதிரை பிடரி குலைத்து தலை தருக்கி நிமிர்ந்து குளம்படி ஒலிக்கச் சுற்றி வந்தது. அதன் எதிர் கோட்டை வாயில்கள் திறந்தன. அரண்மனை முற்றங்களில் மங்கள பொருட்கள் நிறந்தன. சூரிய ஒளி பளிங்கில் என அது ஆரிய நிலத்தை கடந்து சென்றது. எண்ணியவற்றையெல்லாம் வென்று அமைந்த பின் கௌசிகன் மேலும் நிறைவற்றவன் ஆனான். வெல்வதற்கேது இனி என்று அமைச்சர்களை அழைத்து கேட்டான். அரசே, இனி வெல்வதற்கு மண்ணில் ஏதுமில்லை. இந்திரனின் அரியணையை மட்டுமே நீங்கள் நாட வேண்டும் என்றனர் அமைச்சர். ஒவ்வொரு நாளும் நிலையழிந்தவனாக அரண்மனையில் சுற்றி வந்தான். இல்லை, என்னிடம் பொய்யுரைக்கிறீர்கள். மண்ணில் நான் வென்று கடக்க இன்னும் பல உள்ளன. என் உள்ளம் அறிகிறது அதை என்று அவன் அவர்களிடம் சினந்தான். அரசே, முடிக்கொண்டவர் வெல்வதற்கு இனி ஏதும் இம்மண்ணில் இருப்பதாக நாங்கள் கற்ற நூல்கள் சொல்லவில்லை என்றார்கள். இல்லை, என் அகம் சொல்கிறது, வெல்லற்கரியது. ஆனால் நான் வெல்லவும் கூடியது ஒன்று உள்ளது. கூட இரவில் அவன் ஒரு கனவு கண்டான். துயில் எழுந்து தன் அரண்மனையின் உப்பரிகையில் சென்று நின்றிருக்கையில் அவன் ஒரு வெண்ணிற பசு இன்சோலையின் மறு எல்லையில் மேய்ந்து கொண்டிருப்பதை கண்டான். காலை ஒளியில் அதன் உடல் பளிங்கில் செதுக்கியது போல மின்னியது. வெண் தாமரை இதழ் என செவிகள் அசைந்தன. பீதர் நாட்டு வெண்பட்டு திரை வளைவுகள் போல அலை நெறி அமைந்த கழுத்து, வாழைப்பூ நிறமான மூக்கு, கருங்கல்லுடைவு என நேர்மை ஒளிவிடும் விழிகள். அவன் அதை நோக்கிச் சென்றபோது ஒவ்வொரு அடிக்கும் சிரித்தபடியே சென்றான். அதன் நான்கு கால்களுக்கு நடுவே சென்று நின்றபோது கடுகென சிரித்து அண்ணாந்து நோக்கி அதை தலைக்கு மேல் பரவிய வெண்முகில் குவை என உணர்ந்து திகைத்து நின்றான். அதன் குறி என்ன என்று நிமித்திகரை அழைத்து கேட்டான். அவர்கள், அரசே, நீங்கள் விழைவது ஒன்றுள்ளது. அது உங்கள் நினைப்புக்கு வந்து நெஞ்சுக்கு எட்டாத ஒன்று என்றார்கள். அது எது? இன்றே அறிய வேண்டும் என்றான். நூறு நிமித்திகர் நூலாய்ந்த பின்னரும் அதை அவர்களால் சொல்லக்கூடவில்லை. நீங்கள் விழைவது அது அரசே. அதை அடைந்தாலொழிய நீங்கள் நிறைவடையப் போவதில்லை. அதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் ஆழம் அறியும். ஆழமென மாறி நின்றிருக்கும் முடிவிலி அறியும். சினந்து கைகளை அறைந்து கூவினான் கௌசிகன். நான் அறியேன். நான் விழைவதென்ன என்று நான் அறியேன். இப்புவியில் நான் விழைவதற்கென ஏதுள்ளது? நிமித்திகர் தலை குனிந்து அமர்ந்திருந்தனர். அந்த வினா ஒவ்வொரு நாளும் பேருரு கொண்டது.
எங்கு எதை நோக்கினாலும் இதுவா என்றே உள்ளம் ஏங்கியது. அடைந்தவையும் ஆள்பவையும் சிறுத்து பொருளற்றவையாக மாறின. ஒவ்வொன்றையும் கடும் சினத்துடனும் அருவருப்புடனும் தான் அவன் எதிர்கொண்டான். மனைவியர் அகன்றனர், மைந்தர் அஞ்சினர். செல்வம் குப்பை என்று தோன்றியது. நாடு வெறும் மண்ணென்றாகியது. முடியும் கோலும் கொடியும் அரியணையும் கேலி நாடகமாக தோன்றின. அவன் உடல் மெலிந்து கண்கள் குழிந்தன. வாய் வறண்டு தொண்டை முழை தள்ளி சிவந்து கலங்கிய விழிகளும் மெல்லிய நடுக்கம் மூடிய தோள்களுமாக உள்காய்ச்சல் கண்டவன் போல் இருந்தான். அவனை ஆறுதல் கொள்ளச் செய்ய முயன்றனர் அமைச்சர். கலைகளும் களியாட்டும் அவனுக்கு உவகை அளிக்கவில்லை. அறியாத ஆழம் கொண்ட காடே ஈர்த்தது. எனவே அவன் ஆளுகைக்குட்பட்ட நாடுகளின் அடர்காடுகளுக்கெல்லாம் வேட்டைக்கென கொண்டு சென்றனர். கை கொள்ளும் அளவு தழையில் முழுக்க மறையும் புலியை, முழங்கால் நீரில் மூழ்கி காணாமலாகும் முதலையை, இன்மையிலிருந்து எழுந்து வரும் களிரை காண்கையில் அவன் அறியாத அகத்தூண்டலொன்றை அடைந்தான். இது இதனால் சொல்லப்படும் பிரிதொன்று, அதுவே அது என அவன் உள்ளம் கூவியது. வேட்டையிலிருந்து வேட்டைக்கென சென்று கொண்டிருந்தான். இமயமலை அடிவாரத்தில் வாசிஷ்டம் என்னும் காட்டில் தங்கியிருந்த வசிஷ்டரின் குருகுலத்திற்கு ஒரு முறை அவன் சென்றான். களிரொன்றை தொடர்ந்து காட்டுக்குள் சென்று வழி தவறி அலைந்து ஓடையொன்றை பற்றி வந்து சேர்ந்த கோமதி நதியின் கரையில் அமைந்திருந்தது அந்த குடில் தொகை. தன் நூறு மாணவர்களுடன் அங்கே மெய்மையை சொல்லென்று சொல்லை மெய்மை என்று ஆக்கும் அழகிலா ஆடலில் ஈடுபட்டிருந்தார் வசிஷ்டர். விருந்தினனாக வந்த கௌசிகனை வரவேற்று அமரச் செய்து உணவும் இந்நீரும் அளித்தார். இளைப்பாற குளிர் பரவிய குடில்களை ஒருக்கினார். உண்டு ஓய்வெடுத்து மறுநாள் காலை வசிஷ்டரின் சோலைக்குள் உலவி வந்த கௌசிகன் அங்கே அந்த வெண்பசுவை மீண்டும் கண்டான். அதை நோக்கி கை நீட்டியபடி ஓடிய போது அது திரும்பி அவனை நோக்கி அச்சக்குரல் எழுப்பியபடி ஓடி வசிஷ்டரின் தவச்சாலையின் தொழுவத்தை அடைந்து கன்றுடன் சேர்ந்து நின்றது. பின்னால் ஓடி வந்த கௌசிகன் அதன் கட்டுக்கயிற்றை பற்றி இழுக்க முயன்றதும் உள்ளிருந்து ஓடி வந்த வசிஷ்டரின் மாணவர்கள், நெல்லும், என்ன செய்கிறீர் என்று கூவி அவனை தடுத்தனர். இது விண்ணாளும் காமதேனுவின் மண் வடிவம் என ஆசிரியரால் உரைக்கப்பட்டது. இதனை கொண்டே இங்கு வேள்விக்கு முதல் அவி ஊட்டப்படுகிறது. கௌசிகன் உரக்க, இது எனக்குரியது, ஏவலரே, இதை உடனே நம் அரண்மனைக்கு கொண்டு செல்லுங்கள் என ஆணையிட்டான். அங்கே வந்து வசிஷ்டர், அரசே வேண்டாம், இது வேள்வி பசு, அரசர்கள் இதை ஆள முடியாது என்றார். அரிதென்று சொல்கிறீர்கள், அரிதெல்லாம் அரசனுக்குரியதே என்ற கௌசிகன் அதை இழுத்து கொண்டு வருக என்று தன் வீரர்களுக்கு ஆணையிட்டான். அவர்கள் வேல்களை தாழ்த்தி அசைவில்லாது நின்றனர். ஏன் நிற்கிறீர்கள் மூடர்களே என்று கூவியபடி அவன் பசுவை சுட்டி காட்டினான். இது எனக்குரியது, என் உடைமை இது அவன் பித்தெழுந்தவன் போல் இருந்தான். படைத்தலைவன் தலை வணங்கி, தவமுனிவரின் பொருள் கவர எங்களால் ஆகாது. அதை பாதுகாப்பதற்கே நாங்கள் சத்திரியர்களாகி வந்துள்ளோம் என்றான். இது என் ஆணை என்றான் கௌசிகன். இந்த ஆணையை பிறப்பித்ததன் பொருட்டே உங்களை கொல்ல கடமைப்பட்டவன் நான் என்று படைத்தலைவன் வாளை உருவ கௌசிகனின் படை வீரர் அனைவரும் படைக்கலம் தூக்கினர். திகைத்து நின்ற கௌசிகனை நோக்கி, அரசே, உங்கள் குடிப்பிறப்பின் பொருட்டு இப்போது பொறுத்து கொள்கிறோம். பிறிதொரு சொல் எழுந்தால் உங்கள் தலை கொய்து கொண்டு செல்வோம் என்றார் அமைச்சர். உடல் நடுங்கி துடிக்க கண்கள் இருள் கொள்ள வெறி கொண்டு அங்குமிங்கும் அலை மோதிய கௌசிகன் தன் வில்லை எடுத்தபடி, இழிசீனரே, உங்கள் அச்சுறுத்தலுக்கு பணிவேன் என்றா நினைக்கிறீர்கள்? இதோ நானே இதை கவர்கிறேன். எவர் தடுப்பார் என்று பார்க்கிறேன். அப்போது பின்னிரையிலிருந்து வந்த அவன் இளமைந்தன், தந்தையே, தங்களை கொல்லும் பழி சூடமாட்டேன். ஆனால் என்னை கொல்லாது நீங்கள் அப்பசுவை கவர முடியாது என்றான். அவன் கண்களை நோக்கிய கௌசிகனின் கையில் இருந்த வில் நழுவியது. தீய தெய்வம் ஒன்றால் துரத்தப்பட்டவனாக அவன் திரும்ப தன் அரண்மனைக்கு ஓடினான். தன் மஞ்சத்தரைக்குள் புகுந்து இருளுக்குள் உடல் குறுக்கி அமர்ந்து கொண்டு அதிர்ந்தான். அவனை அணுகிய மனைவியிடம் கேட்டான், என் தலை கொய்ய வாள் எடுத்தான் உன் மைந்தன். அவனை நீ எப்படி பெற்றாய்? அவள் அவன் கண்களை நோக்கி, அங்கு நான் இருந்திருந்தால் வாள் எடுத்து அவன் கையில் அளித்திருப்பேன். என் குடி என கழித்த மெய்மையை அவன் என பெற்றேன். திகைத்து எழுந்த அவன் விலகிச் சென்றான். நிலை கொள்ளாதவனாக இருளுக்குள் உலவிக் கொண்டிருந்தான். பின்பு ஒரு தருணத்தில் நகைக்கத் தொடங்கினான். பன்னிரு நாட்கள் நினைத்து நினைத்து நகைத்து கொண்டிருந்தான். பின்பு ஓய்ந்த நீள் மூச்சு விட்டு மெல்ல அடங்கி முழு சொல்லின்மையை அடைந்து அமர்ந்திருந்தான். அவன் அருகே வந்த பேரமைச்சர், அரசே, இதில் சிறுமை ஏதுமில்லை. இப்பாரத வருஷம் முனிவர் தவம் செய்யும் பொருட்டு, மெய்மை விளையும் பொருட்டு விண்ணாளும் தெய்வங்களால் யாக்கப்பட்டது. இங்குள்ள அரசர் ஒவ்வொருவரும் படைக்கலம் கொள்வது தவத்தோரை பேணும் பொருட்டே. உழவர் அறுப்பதும் ஆயர் கறுப்பதும் கொல்லர் உருக்குவதும் சிற்பி செதுக்குவதும் வணிகர் சேர்ப்பதும் தவம் பெருகுவதற்காக மட்டுமே. நீங்கள் அவ்வுண்மையை சற்று பிந்தி அறிந்திருக்கிறீர்கள். தெய்வ நெறிக்கு முன் மானுடர் தோற்பதில்லை, பணிந்து வெல்கிறார்கள் என்று தெளிக. நான் கொள்ள விழைவது அந்த பசுவையே என்றான் கௌசிகன். அதை கொள்ளாது என்னால் அமைய முடியாது. அதை என்னுள் அறிகிறேன். அமைச்சர், அது காமதேனுவின் வடிவம். அதன் நான்கு கால்களும் வேதங்கள். வெண்ணிற உடலே மெய்மை, விழிகளே முதலொளி, அதன் பால் அமுது. அது மெய்மையை அறிந்த முனிவருக்கு மட்டுமே உரியது என்றார் அமைச்சர். அதை அடையாது நான் வாழ்ந்ததெல்லாம் வீணே என்று தனக்கே என கௌசிகன் சொன்னான். அரசே, அதை இப்பிறவியில் தாங்கள் அடைய இயலாது என்றார் அமைச்சர்.
ஏன் என்று கௌசிகன் கூவியபடி எழுந்தான். நீங்கள் அரசர் என்றார் அமைச்சர். இல்லை, நான் கௌசிகன். கௌசிகனும் அல்ல, வெறும் மானுடன் என்றான் கௌசிகன். அது அரிது, அந்நினைப்பை ஒழியுங்கள் என்றார் அமைச்சர். நான் தவம் செய்கிறேன், மெய்மையை பற்றுகிறேன் என்றான் கௌசிகன். அரசே, காமத்தை குரோதத்தை மோகத்தை கடந்தவர்களே தவத்தின் முதல் படியில் கால் வைக்கிறார்கள். தாங்களோ அவற்றை இதுகாரும் பெருக்கி பெருக்கி சென்றவர். இன்று வரை வந்த வழியெல்லாம் திரும்பிச் சென்ற பின் அல்லவா தாங்கள் தொடங்க முடியும் என்றார் அமைச்சர். நான் உண்ணுவது எதையும் அடையாமல் இருந்ததில்லை. அடையவில்லை என்றால் அச்செலவில் அழிக என் உயிர் என்று கௌசிகன் எழுந்தான். நான் இன்று அறிகிறேன். என்றும் நான் விழைந்தது இது ஒன்றையே. பொருந்தா இடத்தில் வீண் வாழ்க்கையில் இதுவரை இருந்தேன். அவன் மூதன்னை அப்போது முதுமக்கள் கூட்டத்தில் கைமை நோற்றிருந்தாள். அவன் அவளை சென்று பணிந்தான். அன்னையே, அனைத்தையும் உதறி காடேகிறேன். உன் சொல் கிடைத்தால் செல்கிறேன் என்றான். நீ பிறப்பதற்கு முன்னரே அன்னையின் சொல் உன்னுடன் இருந்தது மைந்தா. இத்தனை நாள் நான் காத்திருந்தது இதன் பொருட்டே. செல்க என்று அவள் விடை கொடுத்தாள். வசிஷ்டரின் தவ குடிலை அடைந்து, சொல்லுங்கள் முனிவரே, இந்த பசுவை நான் அடைய என்ன செய்ய வேண்டும் என்றான். இது பிரம்ம ரிஷிகளுக்குரியது. பிரம்மம் கனிந்து உங்கள் உள்ள கொட்டிலில் கட்டுண்டு அமுது சொரியும் என்றால் நானே இதை கொண்டு வந்து உங்கள் கொட்டிலில் நிறுத்துவேன் என்றார் வசிஷ்டர். நான் அதற்கு செய்ய வேண்டியதென்ன என்றான் கௌசிகன். தவம் செய்க, ஆனால் அது எளிதல்ல என்றார் வசிஷ்டர். ஏன் என்றான் கௌசிகன். அரசே, நான்கு வகை தவங்கள் உள்ளன இப்புவியில். தங்கள் செயல்களால் தவம் செய்வது கார்மீகம், செய்கைகளில் மூழ்கியவர்களுக்குரியது அது. தங்கள் விழைவால் தவம் செய்வது அரசர்களுக்குரியது, அதை சாத்திரம் என்கின்றன நூல்கள். தங்கள் வஞ்சத்தாலும் ஆணவத்தாலும் தவம் செய்வது அசுரர்களுக்குரிய வழி, அதை ஆசுரம் என்கின்றனர். மெய்மைக்கான நாட்டத்தை அன்றி பிரிதேதும் இல்லாது தவம் செய்பவனே பிரம்மஞானி, அதையே பிராமணம் என்கின்றனர். பிரம்ம தவம் செய்து எய்தியவனே பிரம்ம ரிஷி எனப்படுவான். வசிஷ்டர் சொன்னார், நீங்கள் படைக்கலம் பயின்று நாடாண்டவர். சத்திரியர்களுக்குரிய தவத்தை அன்றி பிரிதொன்றை செய்ய உங்கள் உடல் ஒப்பாது, உள்ளம் அமையாது. ஆணவமும் விழைவும் சினமும் ஏற்காது. வீண் முயற்சி வேண்டியதில்லை. நான் பின் திரும்புபவன் அல்ல. உறுதி கொண்ட பின் வெல்வதோ இறப்பதோதான் என் வழி என்றான் கௌசிகன். எனக்குரிய ஊழகம் என்ன? அதை எனக்கு உரையுங்கள். வசிஷ்டர், எது ஓங்கியுள்ளதோ அதை பற்றுக. இப்பசுவே உங்கள் ஊழ்கச் சொல் ஆகுக என்றார். இமயச்சாரலின் அடற்காட்டில் கௌசிகர் சென்றமர்ந்து தவம் செய்தார். அவ்வெள்ளை பசு அன்றி பிரிதெதுவும் தன் நெஞ்சில் உறையாமலானார்.
பின்பு அதை முற்றிலும் மறந்தார். அவர் உடல் உருகி மறைய தோல் போர்த்த என்பு குவை அங்கிருந்தது. மூச்சு துடிக்கும் மட்கிய உடலுக்குள் தவம் மட்டுமே எரிந்து நின்றது. அவர் உடலில் இருந்து ஐந்து நச்சு நாகங்கள் இறங்கிச் சென்று மறைந்தன. கொதிக்கும் நீர் ஊற்று ஒன்று ஒழுகி ஒழிந்தது. அனல் எழுந்து அவரை விறகாக்கி நின்றெரிந்து அணைந்தது. அக்கரிக்குவைக்குள் இருந்து நீள் மூச்சென ஒரு காற்று எழுந்தது. அதன் பின் அது கல்லென குளிர்ந்து காலமின்மையில் அங்கிருந்தது. அவர் புகை முகிலென்றானார். வெள்ளை பசுவின் உரு கொண்டு விண்ணிலேறினார். அங்கிருந்த வெண்பசு ஒன்றின் அகிடின் கீழ் நின்று அமுது குடித்தார். மீண்டெழுந்த முனிவர் விஸ்வாமித்திரர் என்றழைக்கப்பட்டார். அவரது கொட்டிலில் அமுத கலத்துடன் காமதேனு நின்றது என்றனர் கவிஞர். தன் படைப்பு தவத்திலிருந்து கண் விழித்து எழுந்த பிரம்மன் தன் முன் தருக்கி நின்றிருந்த முனிவனின் மெய்யறிவுருவைக் கண்டு திகைத்தார். நீ யார் என்றார். ஒரு சிறு புல் என்று அவன் சொன்னான். ஒரு நாள் உன்னை ஈடு செய்து நானே விண்ணும் மண்ணும் கொண்ட ஓர் முழுதுலகை படைப்பேன். நானும் பிரம்மனே. பிரம்மன் அதை நோக்கி அமைந்த பின் புன்னகை செய்து அவ்வாறே ஆகுக என்றார். பன்னிரு படைக்களம் முப்பத்து மூன்றாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.